தென்காசி முதியோர் காப்பகத்தில் உணவு உபாதை காரணமாக மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். கடந்த வாரம் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைக்கிறார் நமது செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், இன்னும் எவ்வளவு பேர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கிறார்கள், அது தொடர்பான முழு விவரங்கள்?
தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் பகுதியில செயல்பட்டு வந்த அன்னை முதியோர் காப்பகத்துல உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு கடந்த வாரம் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நான்கு பேர் உயிரிழந்தார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக தென்காசி மாவட்ட போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த காப்பகத்தின் உரிமையாளரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்நிலையில அந்த சுந்தரபாண்டியபுரம் அந்த காப்பகத்தில் இருந்த அனைவரையுமே மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியதன்படி தென்காசி மாவட்டத்தில் உள்ள அரசு மருத்துவமனை மற்றும் திருநெல்வேலி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். தற்போது நெல்லை மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில நேற்று வரை பன்னிரண்டு பேர் சிகிச்சை பெற்று வந்தார்கள். இன்று காலை வந்து உணவு ஒவ்வாமையால சிகிச்சை பெற்று வந்த தென்காசி மாவட்டம் இடைக்கால் பகுதியைச் சேர்ந்த முப்ராதி என்ற ஐம்பத்தி நான்கு வயது நபர் உயிரிழந்திருக்கிறார். தொடர்ந்து பதினோரு பேருக்கு அங்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அவர்கள் சிகிச்சை பெற்று வரக்கூடிய இந்த தரவுகள் வந்து சேகரிக்கப்பட்டு மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இதுவரை இந்த சம்பவத்தில் ஐந்து பேர் உயிரிழந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து இந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்றக்கூடிய நபர்கள் இருந்து தேவையான மருத்துவ உதவிகள் செய்வதற்கு மருத்துவமனையில அனைத்து மருத்துவர்களும் கண்காணிப்பில் இருக்குவதற்கும் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி பாலன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தொடர்ந்து நெல்லை மருத்துவமனையில் அவர்கள் கண்காணிப்பு ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் அனைவருமே கண்காணிப்பில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நெல்லை மருத்துவமனையில் மட்டும் பதினோரு பேர் சிகிச்சையில் இருக்கிறார்கள்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.